america வின் H-1B visa கட்டணத்தை $1,00,000 வரை உயர்த்தியிருப்பது இந்தியர்களுக்கு உடனடி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஊடகங்கள் முதல் சமூக வலைதளங்கள் வரை எல்லா இடங்களிலும் ட்ரம்ப் இந்தியர்களுக்கு பெரும் ஆப்பு வைத்து விட்டார் என்ற விமர்சனங்களே பரவி வருகின்றன. குறிப்பாக இந்தியர்கள் அதிகம் சார்ந்திருந்த தொழில்நுட்ப வேலைகள் இந்த உயர்வால் நேரடியாக பாதிக்கப்பட்டுள்ளன. பல ஆண்டுகளாக இந்தியர்களின் கனவாக america வில் வேலை செய்வதே இருந்து வருகிறது. ஒவ்வொரு ஆண்டும் 85,000 பேர் வரை H-1B visa மூலம் america வில் வேலை பெறுகின்றனர். இதில் சுமார் 70% பேர் இந்தியர்கள்தான். குறிப்பாக கணினி, மென்பொருள், செயற்கை நுண்ணறிவு, தரவு விஞ்ஞானம் போன்ற துறைகளில் இந்தியர்கள் மிகுந்த பங்களிப்பு செய்துள்ளனர். ஆனால் விசா கட்டணம் இந்திய மதிப்பில் 88 லட்சம் ரூபாய் வரை உயர்ந்ததால் அமெரிக்க நிறுவனங்கள் இந்தியர்களை வேலைக்கு எடுக்க மிகுந்த சிரமம் அடைவதோடு குறைந்த செலவில் வேலை செய்யக்கூடிய திறமை மிக்க மனித வளத்தை இழக்க வேண்டிய சூழல் உருவாகியுள்ளது. இந்த முடிவால் இந்தியர்களுக்கு உடனடி பின்னடைவு ஏற்பட்டுள்ளது. ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் america வில் வேலை செய்ய வேண்டும் என்ற கனவுகளை வைத்திருந்தனர். அவர்களின் கனவு தற்காலிகமாக உடைந்துவிட்டது. குறிப்பாக டெக் துறையில் சிறந்து விளங்கும் இளைஞர்கள் வெளிநாட்டில் பணிபுரிந்து அனுபவத்தை பெற்றுக்கொண்டு தாய்நாட்டிற்கு திரும்புவோம் என்ற எதிர்பார்ப்பு முறியடிக்கப்பட்டுள்ளது. ஆனால் நாளடைவில் இந்த முடிவு america விற்கே பெரும் இழப்பை தரக்கூடும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். ஏனெனில் கூகுள், மைக்ரோசாப்ட், அமேசான், மெட்டா போன்ற முன்னணி அமெரிக்க நிறுவனங்களில் இந்தியர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள். அவர்களின் திறமையும் உழைப்பும் குறைந்தால் america வின் தொழில்நுட்ப முன்னேற்றம் சீர்குலையும் அபாயம் உள்ளது. இதற்கு மாறாக india புதிய வாய்ப்புகளை பெறும் நிலை உருவாகிறது. கடந்த சுதந்திர தின உரையில் பிரதமர் narendramodi இந்திய இளைஞர்கள் தங்கள் திறமையை america, ஐரோப்பா போன்ற நாடுகளுக்காக அல்ல, இந்தியாவின் முன்னேற்றத்திற்காக பயன்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தினார். அதோடு இந்தியாவே செமிகண்டக்டர் உற்பத்தியை தொடங்கும் என்றும் அறிவித்தார். இது நாளைய உலகில் india தொழில்நுட்ப மையமாக உருவெடுக்கும் பாதையை வெளிப்படுத்துகிறது. தற்போது india உலகின் மிகப்பெரிய ஐடி சேவை ஏற்றுமதி நாடு. வருடத்திற்கு சுமார் $245 பில்லியன் மதிப்பிலான ஐடி சேவைகள் இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்யப்படுகின்றன. இதில் 60% மேல் america வுக்கே செல்கிறது. ட்ரம்ப் முடிவு காரணமாக america அந்த சேவைகளை நேரடியாக பெற முடியாத நிலை வந்தால் india உள்ளூரிலேயே வேலை வாய்ப்புகளை அதிகரித்து உலக சந்தையில் தனித்த முன்னிலை பெறும் வாய்ப்பு அதிகம். america வின் முடிவை பலர் இந்தியர்களுக்கு தடையாயினும் இந்தியாவை முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்லும் சவால் என்று கருதுகின்றனர். ட்ரம்ப் இந்தியர்களுக்கு ஆப்பு வைத்ததாக நினைத்து செய்தது இந்தியாவிற்கே நன்மையாக முடிந்திருக்கிறது. இந்த முடிவு இந்தியாவிற்கு தொழில்நுட்ப துறையில் தன்னிறைவு, வேலைவாய்ப்பு உயர்வு, உலகளாவிய முன்னிலை ஆகியவற்றை வழங்கும் என்ற நம்பிக்கையும் வலுப்பெற்றுள்ளது. அரசியலில் ஆயிரம் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் மோடி என்ற மனிதன் இந்தியாவின் பிரதமராக முன்பே இதை சிந்திக்கவில்லை என்றால் என்ன நடக்கும் என்பதை யோசித்து பார்த்தாலே பெரும் அதிர்ச்சியாக இருக்கிறது என்கின்றனர் தொழில்துறையினர்.